ஹாய், நான் Doctor Sivakami, consultant E N T head and neck surgeon, Iswarya Hospital, O M R. நீங்கள் நான்வெஜ் ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபிஷ்ஷு, மட்டன், சிக்கன்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்றவங்கன்னா, ஃபிஷ் முள் என்னைக்காச்சும் தொண்டையில் மாட்டியிருக்கா? அப்படி மாட்டும் போது நீங்கள் என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாதுன்னு சொல்கிறேன். நம்பர் ஒன், நீங்கள் செய்யக்கூடாதது, ஃபர்ஸ்ட் நல்ல பெரிய சாப்பாடு உருண்டையை பெருசாக எடுத்து உள்ளே போட்டு முழுங்க ட்ரை பண்ணுறது, தண்ணி நிறைய குடிச்சு குடிக்கிறது, வாழைப்பழத்தை போட்டு முழுங்குறது, இதெல்லாம் பண்ணா உள்ள போயிடும்னு நினைச்சு நீங்க பண்றீங்க. பட் இதெல்லாம் செய்யாதீங்க. ஆஹ் கையை போட்டு கையை உள்ள விட்டு நோண்டி அதை எடுக்க பார்க்கிறது, இல்லை உள்ள தள்ளுறது, அது பண்ணாதீங்க. அதனால என்ன ஆகும்னா நீங்க இன்ஜர் பண்ணிடுவீங்க. உள்ள இருக்கிற மியூக்கோசா ஃபுல்லா டேமேஜ் ஆயிருச்சுன்னா இன்ஃபெக்ஷன் வர வாய்ப்பு இருக்கு. அதை எதுவுமே பண்ணாம டைரக்டா இம்மீடியட்டா ஒரு இஎன்டி சர்ஜனை பாக்குறது நல்லது. இஎன்டி ஓபிக்கு வந்தோடனே ஒரு எண்டோஸ்கோபி பண்ணுவோம். ஓபி ப்ரொசீஜர், வெறும் ஒரு லைட் ஜஸ்ட் தொண்டையில பார்ப்போம். வாயில இருக்கு அந்த ஃபிஷ் போன், வாயிலேயே தெரியுதுன்னா அப்படியே இஎன்டி ஓபிலேயே எடுத்துடலாம். அந்த சிம்பிள் ப்ரொசீஜர். அதை நீங்க காம்ப்ளிகேட் பண்ண வேணாம். It's very common, so immediately seek E N T help. Number two, அது வாயில இல்ல உள்ள போயிருச்சு, உணவு குழாயில போயிருச்சுன்னா உணவு குழாயில ஒரு சுருக்கமான பகுதி இருக்கு, அது பேரு கிரிகோஃபாரிங்ஸ். அங்க போய் மாட்டிக்கும். அதுதான் most common place where it goes and lodges. அந்த ஃபாரின் பாடியெல்லாம் அங்கதான் போய் நிற்கும். அதை நம்ம ஒரு எக்ஸ்ரே பண்ணி பார்க்கலாம் எங்க இருக்குன்னு. உணவு குழாய்க்குள்ள போயிருச்சுன்னா நம்ம ஒரு முழு மயக்கத்துல ஆப்ரேஷன் தியேட்டர்ல வச்சு எடுக்கிற மாதிரி இருக்கும்.